அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Swaraj 744fe 4 star வண்டி வந்து வாங்கியிருக்கிறோம். இந்த வண்டியில் என்னென்ன மாற்றம் செஞ்சுருக்கிறாங்க, பழைய வண்டி 5 ஸ்டாருக்குமே இந்த வண்டிக்கு என்ன மாற்றம்னு பார்க்கலாம். இன்றைக்கி முன்னாடி டயர் பார்த்திங்கன்னா 6க்கு 16 சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 3 பட்டன் அகலம். பழைய வண்டியில் பார்த்தீங்கன்னா 7க்கு 750க்கு 16 சைஸு. இது பேக் டயர்லாம் பார்த்தீங்கன்னா 14 சைஸ் டயரே தான் கொடுத்துருக்குறாங்க, பழைய வண்டியில் இருக்கிற மாதிரியே தான். இது ஃபில்டர் பார்த்தீங்கன்னா 3 ஃபில்டர் வரும். இதில் வந்து 2 ஃபில்டர் தான் கொடுத்துருக்காங்க இந்த போகிற வண்டியில். மாற்றம்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மாற்றம் தான் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த உட்கார மக்கேடு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் மோல்டிங் டைப்பாகவும் கொடுத்துருக்குறாங்க. அதாவது கொஞ்சம் லுக்கு வந்து நல்லா இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா மோல்டிங் டைப் கொடுத்துருக்குறாங்க. பெட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெவியாக தான் இருக்குது. பழைய டேட்டில் இருக்கிற மாதிரி ஹெவி டைப் தான் கொடுத்துருக்குறாங்க. சென்சிங் பாயிண்டில் பழைய டேட்டில் இருக்கிற மாதிரியே சென்சிங் பாயிண்ட் எல்லாமே இருக்குது. இது அட்ஜஸ்டபுள் கை பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து அட்ஜஸ்டபுள் கை, இன்னொரு சைடு வந்து மர டைப் தான் வாங்கணும். மர டைப்புனா வண்டியில் வந்து 744 மர டைப் வரும். 735ல தான் ஒன் சைடு வந்து மோல்டிங் டைப் வரும். 744ல பார்த்தீங்கன்னா ஒரு சைடு அட்ஜஸ்டபுள், இன்னொரு சைடு மர டைப் வரும். இந்த டைப் வாங்கினா ஒரு திரும்பு கால் வந்து உழவு வந்து ஈஸியாக திரும்பி வரும். அது உழவு கலப்பு வந்து குத்திட்டு வராது மர டைப் இருக்கும்போது, கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டாக ஈஸியாக ஆகி. பேக் லைட் பார்த்தீங்கன்னா இது ஸ்கொயர் டைப் கொடுத்துருக்குறாங்க. பழைய வண்டியில் பார்த்தீங்கன்னா ரவுண்டு, இது ஸ்கொயர் டைப் கொடுத்துருக்காங்க. வெளிச்சம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. நைட் டைம் ஓட்டி பார்த்தா வெளிச்சம் வந்து நல்லா நல்லா தான் இருக்குது வெளிச்சம். சைலன்சர் கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு கவராட்டம் கொடுத்துருக்காங்க சைலன்சர் கார்டு. அதுபோக பார்த்தீங்கன்னா ஃபில்டரெல்லாம் வந்து ஹைட்ராலிக் ஃபில்ட்ரு, இன்ஜின் ஆயில் ஃபில்டரில் வந்து நார்மல் அதே மெத்தேடு தான். பிளானட் பார்த்தீங்கன்னா பழைய வண்டியில் வந்து நம்ம சைடில் நின்று டாப் மட்டும் ஓப்பன் பண்ணி விடுற மாதிரி இருக்குது. அதாவது பிளானட்டை இது பார்த்தீங்கன்னா டோட்டல் ஒரு சிங்கிள் பீஸ் பிளானட்டாக கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து முன்னாடி அந்த லாக் எடுத்து விட்டோம்னா இந்த பிளான் டோட்டலாக வந்து மேலே தூக்கிக்கலாம், அந்த டைப்பில் கொடுத்துருக்குறாங்க. இது கிளச்சு பார்த்தீங்கன்னா பழைய வண்டியில் double clutch independent PTO method. இதில் வந்து டபுள் கிளச்சு தான். ஆஃப் கிளச்சு வந்து வண்டிக்குமே, மீதி ஆஃப் கிளச்சு வந்து பிடிஓக்கு பயன்படுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. டபுள் கிளச்சு. இதில் மீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் இருக்கிற மாதிரியே தான், அதுல எல்லாம் மாற்றம் எந்த மாற்றம் செய்யலை. டீசல் மீட்ரு, அப்புறம் ஹீட், வண்டி டெம்பரேச்சர், அதுபோக டைமு எவ்வளோ மணி நேரம் ஓடணும் டைம் மீட்ரு, நியூட்ரல் லைட் கொடுத்துருக்காங்க. வியூவெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பழைய வண்டியில் எந்த அளவுக்கு இருக்குது அதே மாதிரி வியூ பாயிண்ட்டெல்லாம் அதே மாதிரி தான் இருக்குது. பிளான்ட் வேணால் பழைய வண்டிக்கு இதுக்கு மத்திய கொஞ்சம் அகலம் அதிகமாக இருக்குது. வண்டியோட நேம் பிளேட் வந்து இன்ஜின் இல்லாமல் சைடில் இந்த மக்கேடில் கொடுத்துட்டாங்க. சர்வீஸ் டைமெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகப்படுத்திட்டாங்க. அதாவது 250 மணி நேரம் ஒருக்கா சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், இப்போ வந்து 400 மணி நேரத்துக்கு ஒருக்கா சர்வீஸ் பண்ண போகுது. அதனால் சர்வீஸ் பண்ணுற காசு வந்து இனிமேல் குறையும். பிடிஓ பார்த்திங்கன்னா 540 கிரவுண்ட் பிடிஓ இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது கொடுத்துருக்குறாங்க. சார்ஜு பண்ணுற போர்ட் வந்து இந்த ரைட் சைடு மக்கேடில் கொடுத்துருக்குறாங்க சார்ஜிங் போர்ட்டு.
வேறு மாற்றம்னு பார்த்தீங்கன்னா இதில் ஸ்டேரிங் வந்து நார்மல் பவர் ஸ்டேரிங்கே தான், எந்த பிரச்சனையும் இல்லை. எவ்வளோ நேரம் நம்ம ஓட்டினாலும் ஸ்டேரிங் அந்த டைட்டாக இருக்கிற அந்த பிரச்சனையை வந்து அந்த வண்டியிலும் வரல. இந்த வண்டியும் நம்ம ஓட்டி பார்த்துட்டு இந்த வண்டியில் என்னென்ன ஆல்டர் பண்ணலாம், எப்படி இருக்குங்கிறது இன்னொரு வீடியோ எடுத்து போடுறேன். நன்றி.